மகாசக்தி மகாகாளியே அம்மா, இதோ இந்த வரக்கூடிய இந்த வருஷத்தில் வந்திருக்கிறோம் தாயே. இந்த வருடமெல்லாம் உம்முடைய திருக்கரம் எங்களோடு கூட இருக்கப்படட்டும் அம்மா. ஓம் பாதாள பைரவி, நாங்கள் எடுத்துக்கொண்ட எல்லா காரியத்திலும் நாங்கள் வெற்றி அடையப்பட வெற்றி அடையப்பட வேண்டும் தாயே. ஜெய் மகாகாளி, ஜெய் பாதாள பைரவி. ஓம் சிங் மங் சிங் மகாசக்தி காளி ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய க்ளீம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஜெய் பாதாள பைரவி. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம. ஓம் ரீம் சௌம் மகாகாளி மகாகாளி மகாகாலன் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய க்ளீம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் சிங் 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 மங் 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 டங் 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 மகாகாளேஸ்வர் க்ளீம் ஹ்ரீம் ஹூம் பட். வாசின்ய தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் காளி காளி மகாகாளி காளிகா மகாரணி தர்மமோஷ பிரதேத தேவி குய்ய காளி நமஸ்துதே. ஓம் பிரகர்யாய பிரச்சோதயாத் ஆத்மிகே பிரணவசிரசாத்மிகே ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் பிரகர்யாய பிரச்சோதயாத் ஆத்மிகே பிரணவசிரசாத்மிகே ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ காளி. ஓம் கம் கணபதே நம. ஓம் நமோ பகவதே ஏகதம் சக்கராய அஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே. ஆம் ரோம் ரீம் கம் கேகே ஸ்வாஹா. ஓம் ரீம் கம் ரீம் போக கணபதாய வக்ரதுண்டாய கும்பத் ஸ்வாஹா. ஓம் நமோ சித்தி விநாயகா சர்வகாரிய கர்த்தரே சர்வவிக்ன பிரசன்னமாய சர்வராஜி வசீர்ணாய சர்வஜன சர்வஜன சர்வ ஸ்ரீ புருஷ ஆகஸ்நாய ஸ்ரீ ஓம் ஸ்வாஹா. ஓம் கிரீம் ரீம் ஐயும் கிளியும் சவும் நமோ பகவதி மயான ருத்மதி நரமுண்ட மாலினி அகோரக்காளி வாவா வசி வசி வாவா கும்பட் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே மகாமாயே ரீம் சௌம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் உச்சிஷ்ட காளிகாயே ஹூம் பட் குரு குரு ஸ்வாஹா. ஓம் காளிகாயை
முன்ன நான் பார்த்த வயசு தான் அவரு.
சாத்தானே வா வா வசி வசி ஸ்வாஹா. ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் நமச்சிவாய சாத்தானே வா வா வசி வசி ஸ்வாஹா. ஓம் குட்டி சதா பகவதி சேவியா ஸ்ரீம் ரீம் மந்திரதந்திர வித்தைக்காரா மாய ரூபம் கொண்டு ஓடிவா. ஐயும் சவ்வும் உன் உருவம் என் உருவமாகி உன் தந்திர ரூபம் காட்ட ஓடிவா. என் எதிரி எல்லாம் உன் எதிரியாக மாற ஓம் ரீம் வசி வசி ஸ்வாஹா. ஓம் ரீம் இம்சி சிம்சி கருங்குட்டி வா வா. ஓம் ரீம் இம்சி சிம்சி கருங்குட்டி வா வா. ஜெய் பாதாள பைரவி.
ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சா?
ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சு ஒரு
நிமிஷம் இருக்குது, ஐம்பத்தஞ்சு.
அப்படியே டைம் சொல்லுங்க.
நிமிஷம் தான்.
One two three.
நான் குடிச்சாதானே வந்து நிற்குது. யார் யார் குடிச்சாதானே பார்க்கணும்னு நினைக்கிறோம், பார்க்கலாம். கண்ணு மூணா
மூடுங்க கண்ணு. நீ கண்ணு மூடுங்க.
குடிச்சாதானே பார்க்குறீங்களா?
நீயே பாரு ஆயிரம் குடிச்சாதான். ஆ, நான் டெய்லி பார்த்துன்னு இருக்கிறேன்.
குடிச்சாதானே பார்க்குறீங்களா? போனா அது இல்லை, ரியலா.
ரியலாக தான் பார்த்துனே இருக்கிறேன்.
ஏய் கண்ணு மூடுங்க. கை தூக்க சொல்லல, கண்ணு மூடுங்க. நல்லா கெட்டியா மூடிக்குங்க.
நீ ரியல்.
ஓம் நம சிவாய ராவணாய நம. ஓம் ஆம் யக்ஷ புருஷாய த்ராம் த்ரீம் த்ரூம் உச்சிஷ்ட கணேசாய ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌம் மகாகாளி ஆகஸ்ய. ஓம் ஐயும் கிளியும் சௌவும் மகாகாளேஸ்வரன் ஆகஸ்ய க்ளீம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் காளிகாயை விகுண்டலி ருச்சி பிரபந்த கந்தர மரச்சிதம் புரச்சிதம் பவச்சிதம் மகச்சிதம் கஜச்சிதாந்த கச்சிதம் தமந்த கச்சிதம் பஜே. அகர்வ சர்வ மங்கள கலாகதம்ப மஞ்சரி ரசப்பிரபாவ மாதுரி விஜும்பனா மதுர்வதம் மராந்தகம் புராந்தகம் பவாந்தகம் மகாந்தகம் கஜாந்த காந்த காண்டகம் பஜே. கடாலி நிம்ப நிர்ஞ்சரீ நிகுஞ்ச கோட்டரே வசன்னி நுத்த துர்வதி வசித் விலோல லோல லோச்சன லாமபான லக்னக சிவேதி மந்திர முச்சரன் சதாசுவி பவான்யஹ. ஜெய் சிவசங்கர் சம்பு, ஹரஹர மகாதேவ். ஓம் நம சிவாய ராவணாய சிவசிவ மார்த்தாண்ட ரூபாய சிவாய நம மகாவேந்தே ராவணாய நம. ஓம் சிவய சிவ ராவணாய நம. ஓம் சிவ சிவ ராவணாய நம. ஓம் சிவாய நம. சேஷ லேக்க சேகர திரிசூலி தூணி தோரணி விது சராகிரி பீதபு புஜங்க ராஜ மாளிகாம் நிபத்த சடா சூடக ஸ்ரீய சாய சாயத்தம் சகோர பந்து சேகர லலால பால தத்வரத் தனஞ்சய புளிங்கப நிபீட சந்த சாயகம் மன்னிலிம்ப நாயகம் சுதாமயூக யோகய வீராஜமான சேகரம் மகா கபாலி சம்பதே சிரோச்சனா மனஸ்துன கராளபால பட்டிகா தகத் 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 ஈஜ பஞ்ச சண்ட சாயக்கே தராதரேந்திர நந்தினி ஈசனே ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய க்ளீம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் கருமுட்டி சாத்தா ஸ்ரீம் ஹ்ரீம் மந்திர தந்திர வித்தைக்காரா மாய ரூபம் கொண்டு ஓடிவா. ஐயும் சவ்வும் உன்னுருவம் என் உருவமாகி உன் தந்திர ரூபம் காட்ட ஓடிவா. என் எதிரியெல்லாம் உன் எதிரியாக மாற ஓம் ரீம் வசி வசி ஸ்வாஹா. ஓம் ரீங் வசி வசி ஸ்வாஹா. ஜெய் பாதாள பைரவி, ஜெய் பாதாள பைரவி. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம. சிவாய நம சிவாய நம சிவாய. அம்மா அம்மா தாயே தாயே.
Wish, what? Three kuri bibi shutu tu. Warship karaba patu ni really bibi patadu kuri bibi tara baba. Wari kabar bibi turi bibi shit tara baba patu nu tri bibi. Rakiri baba baba tunu ni shira baba baba tu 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 lili karaba. Rasha baba baba tunu tri bibi karaba baba tunu tri bibi. Rakuri bibi ba. Wali lipi tora bibi kudri bibi bibi.